அன்புக்குரியவர்களே, இயேசுவின் இனிய நாமத்தில் அன்பான நல்வாழ்த்துக்கள். திருச்சபையின் வரலாற்றை, வாழ்வியலை புரட்டி போட்ட ஒரு சங்கம் என்று சொன்னால் அது இரண்டாம் வத்திக்கான் சங்கம். இறைவனை எப்படி புரிந்து கொள்வது, அருள்வாழ்வை எப்படி வாழ்வது, திருச்சபை எப்படி இயக்கம் பெறுவது, யார் நம்மை இயக்குவது என்பதை பற்றிய தெளிவான சிந்தனையை நமக்குள்ளாய் பகிர்ந்து கொடுத்தது இரண்டாம் வத்திக்கான் சங்கம். ஏறக்குறைய 50 ஆண்டுகளுக்கு முன்பாக நிகழ்ந்த இந்த சங்கம் 16 ஏடுகளில் கொள்கை திரட்டாக நம்மத்திலே வலம் வருகிறது. இந்த 16 ஏடுகளில் வருகின்ற யூபிலி ஆண்டை சிறப்பிக்கும் விதமாக நம் அருமை திருத்தந்தை, இரக்கத்தின் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் 4 ஏடுகளை வாசிக்கச் சொல்கிறார். இந்த 4 ஏடுகளிலும் மிகச்சிறந்த ஏடாக, தலை சிறந்த ஏடாக இருப்பது DEI VERBUM என்கின்ற இறையியல் ஏடு. ஜெர்மன் நாட்டை சார்ந்த இறையியலார் கிரீஸ் அவர்கள் சொல்லும்போது, வத்திக்கான் சங்கத்தின் தலையாய அம்சம் எது என்று கேட்டால் DEI VERBUM என்று சொல்கிற கடவுளின் வார்த்தை பற்றிய இறையியல் ஏட்டைத்தான் நான் சொல்வேன் என்று சொல்கிறார். இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தின் உயிர் நாடியாக உலா வந்த ஆவரி டல்லஸ் என்கின்ற உலக புகழ்பெற்ற இறையியலார் சொல்லும்போது, வத்திக்கான் சங்கத்தின் ஏடுகளில் பல சிறப்பம்சங்கள் உள்ளன, பல ஏடுகள் சிறந்து விளங்குகின்றன. அவற்றில் தலையாயதாகவும் முக்கியமானதாகவும் இருப்பது DEI VERBUM என்று சொல்கிற இறைவனின் வார்த்தை பற்றிய விளக்க உரைதான் என்று அவர் அடிக்கோடிட்டு சொல்கிறார். இந்த வத்திக்கான் சங்கத்தின் இறையியலாரும் அருட்தந்தையர்களும் இரு கேள்விகளை கேட்டார்கள். கடவுள் பேசுகிறாரா? எப்படி பேசுகிறார்? எந்த வடிவத்தில் பேசினார்? எந்த மொழியில் அவர் பேசினார் என்றெல்லாம் கேள்விகளை கேட்டு, அப்படி கடவுள் பேசினார் என்று சொன்னால் பேசியது கடவுள்தான் என கண்டுகொள்ளும் வரையறை என்ன என்ற ஒரு கேள்வி முன்வைத்தார்கள். அத்தோடு கூட ஏறக்குறைய வத்திக்கான் சங்க காலகட்டத்திற்கு முன்பாக மார்சியான் என்கின்ற ஒரு இறையியலார் ஒரு தப்பறையான கொள்கையை போதித்தார். அவரின் கருத்துப்படி பழைய ஏற்பாட்டின் கடவுள் தண்டிக்கும் கடவுள், கோபக்கார கடவுள், கொடுமைப்படுத்துகிற கடவுள், வதைக்கின்ற கடவுள், பழிவாங்குகிற கடவுள் என்றெல்லாம் சொல்லி பழைய ஏற்பாட்டின் கடவுள் நமக்கு தேவையில்லை, இறைமகனாம் இயேசு காட்டுகிற இறை தந்தையின் முகம் அந்த கடவுள் நமக்கு போதும், ஆகவே பழைய ஏற்பாடு தேவையில்லை என்று ஒரு கருத்தை முன்வைத்தார். பலரும் அதை ஆமோதித்த வண்ணமாகவும், சிலர் தயங்கிய வண்ணமாகவும், சிலர் அதை புதிராகவும் பார்த்தார்கள். இப்படிப்பட்ட பல்வேறு குழப்பமான சூழல்களுக்கும் கேள்விகளுக்கும் விடையாக வந்ததுதான் வத்திக்கான் சங்க ஏடுகளின் சிறந்த ஏடாகிய DEI VERBUM என்கின்ற கடவுளின் வார்த்தை பற்றிய விளக்க ஏடு. இந்த வத்திக்கான் சங்க ஏடு அடிப்படையில் இறைவனின் ஏவுதலை பற்றியும், இறைவனின் வெளிப்பாட்டை பற்றியும், திருச்சபைக்குள்ளாய் எப்படி இறை வார்த்தையை நாம் பெற்றுக்கொண்டோம் என்பது பற்றியும், திருச்சபைக்குள்ளாக இறை வார்த்தை எப்படி விளக்கப்பட வேண்டும் என்பது பற்றியும், திருச்சபையின் ஆசிரியம் என்று சொல்கிற magisterium of church, how it should interpret the word of God, இறை வார்த்தையை திருச்சபையின் ஆசிரியம் எப்படி விளக்கிச் சொல்ல வேண்டும் என்பது பற்றியும், திருச்சபை இறை வார்த்தை பற்றுள்ள கொண்ட உறவை பற்றிய செய்திகளை விளக்கிச் சொல்வதாக இந்த ஏடு அமைகிறது. அத்தோடு பழைய ஏற்பாடு பற்றிய பல்வேறு விதமான வினாக்களுக்கும் குழப்பங்களுக்கும் ஒரு தெளிவு தருகிற அற்புதமான ஏடாக இந்த ஏடு நம்மத்தியில் வலம் வருகிறது. அத்தோடு பழைய ஏற்பாட்டை கடந்து புதிய ஏற்பாட்டில் அடியெடுத்து வைக்கும் போது இறைமகனாம் இயேசுவின் கரத்தை பற்றி கொண்டு தூய ஆவியின் துணையோடு நாம் புதிய ஏற்பாட்டில் உலா வருகிறோம். அங்கே காணுகிற அற்புதமான இறையியலும் வாழ்வியலும் நம்மை வந்து சேர தடையா இருக்கிற சின்ன சின்ன குழப்பமான எண்ணங்களை நம்மிடமிருந்து விடைபெற வைக்கிறது இந்த ஏடு. இறுதியாக வெறும் கருத்தியலோடு இந்த ஏடு நிறைவு பெறாமல் வாழ்வியலை இணைத்து பார்க்கிறது. இறை வார்த்தையை விளக்கிச் சொல்லும் மிக உயர்ந்த உன்னதமான பொறுப்பை திருச்சபை தனக்குள்ளாக கொண்டிருக்கிறது. அப்படி என்றால் இறை வார்த்தை என்பது திருச்சபைக்குள்ளாக விளக்கப்பட வேண்டும், பொருள் காணப்பட வேண்டும். மீண்டுமாக இந்த இறை வார்த்தை 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக, ஏன் 2500 ஆண்டுகளுக்கு முன்பாக சொல்லப்பட்ட இறை வார்த்தை, எழுதப்பட்ட இறைவார்த்தை. அப்படி என்றால் அன்றைய உலகுக்கும் இன்றைய உலகிற்கும் எவ்வளவோ தூரம் இருக்க, எவ்வளவோ கலாச்சார பேதம் இருக்க, எவ்வளவோ தொலைவு இருக்க, அந்த வார்த்தையை இந்த நாட்களில் எப்படி நாம் புரிந்து கொள்வது? அந்த இறை வார்த்தை சொல்லுகிற ஒழுக்க நெறிகள் இன்றைக்கும் உகந்தவையா, ஏற்றுக்கொள்ளத்தக்கவையா என்ற சிந்தனை முன்பாய் வைத்து இறை வார்த்தையின் வலிமையை, இறை வார்த்தையின் வல்லமையை, இறை வார்த்தையை நமக்குள்ளாக தருகிற புது உத்வேகத்தை இந்த ஏடு அடிக்கோடிட்டு நிறைவு செய்கிறது. வாழ்வின் பல்வேறு பகுதிகளில் பல்வேறு விதங்களில் பணியாற்றுகிற ஒவ்வொருவரும் இறை வார்த்தை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும், இறை வார்த்தை எப்படி பகிர்ந்து கொடுக்க வேண்டும், அந்த இறை வார்த்தை எப்படி தம் வாழ்வாக நடமாடும் விவிலியமாக மாற்றிக்கொள்ள அழைக்கப்படுகிறோம் என்பதை உணர்ந்து கொள்ள அழைக்கிறது என்பதையும் இந்த ஏடு நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. கடவுளின் வார்த்தை பற்றிய இந்த ஏட்டை நாம் வாசிக்கும் போது அந்த இறை வார்த்தையே நம் காலடிக்கு விளக்காய் வருகிறதை நாம் கண்டுகொள்வோம். ஆண்டவரே, உம்மை அடையும் முறை என் ஆன்மா அமைதி அடைவதில்லை என்று சொன்ன புனித அகுஸ்தினாரின் வைர வரிகள் நமது வாழ்வாய் மாறும். அப்படிப்பட்ட ஒரு இனிய அனுபவமாக மாற இந்த காணொலி உங்களுக்கு உதவட்டும். என் அன்புக்குரியவர்களே, இரண்டாம் வத்திக்கான் சங்கம், குறிப்பாக DEI VERBUM என்கின்ற அந்த சங்க ஏடு விளிம்பிலிருந்த இறை வார்த்தையை திருச்சபையின் மையத்திற்கும், விளிம்பிலிருந்த கடவுளின் வார்த்தையை ஒவ்வொரு கிறிஸ்துவின் வாழ்வின் மையத்திற்கும் கொண்டு வந்து சேர்த்தது என்றால் மிகை கிடையாது என்று குறிப்பிடுகிறது. அதே வார்த்தைகளை சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்ய விரும்புகிறோம். இறை வார்த்தை என்பது நம் வாழ்வின் உயிர். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை என் நாவில் தேனை போல இனிக்கிறது என்று திருப்பாடல் ஆசிரியர் இறை வார்த்தை போற்றி பாடுகிறார். ஆண்டவரே, உம் வார்த்தை சம்மட்டி போன்றது, அந்த வார்த்தையினால் உள்ளங்களை உடைத்திருப்பேன் என்று எரேமியா சொல்வதை போல இறை வார்த்தையின் வெளிச்சத்தில் நாம் நடக்க தலைப்படுவோம். அதற்கு இந்த காணொலியும் நம்முடைய இந்த சங்க ஏடு பற்றிய வாசிப்பும் உதவட்டும். நன்றி.